பின்னாடி வந்தீங்கன்னா இதோட சேர்த்து எடுக்கலாம். பின்னாடி வந்து
எடுத்துடலாமா?
இருப்பா.
ஹலோ, இரு இரு. அவர் பேசி முடிச்சாதான் இல்லை, ஸ்டாண்டுக்கு போயிடலாம். ஸ்டாண்டுக்கு போய் நின்று எடுத்துக்கலாம் வாங்க.
ஸ்டாண்ட் தான் மறைச்சிடுவாங்கடா, இது இப்படியே எடுத்துடலாம்டா டேய்.
நோ, என்ன என்ன அப்படின்னு இல்லை, அப்படின்னு இல்லை, யாரும் உள்ளெல்லாம் போத்தாரு.
இல்லைண்ணே, இல்லை அண்ணன் இங்கே வரையில அங்கிட்டு போயிடுவோம், திரும்பிடுவோம்.
இப்போ எல்லாம் ஸ்டாண்டுக்கு போயிடலாமே. நோ, எல்லாரும் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். நான் பின்னாடி நல்லா இடம்.
பின்னாடி பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
அண்ணா அண்ணா
அண்ணா
அண்ணா ஓரம்.
ஏ பின்னாடி வாங்க, நான் என்ன பண்ணிட்டு முன்னாடி தான் நின்றுட்டு இருந்தேன், எல்லாம் முன்னாடி வந்துட்டாங்க.
ப்ளூ சட்டத்தில் ரெண்டு பேர் பின்னாடி பின்னாடி பின்னாடி.
அண்ணா கொஞ்சம் சைடில் வாங்கண்ணா, என்ன தெரியல.
நீங்கள் லாங்கில் போனீங்கன்னா இன்னும் நல்லா தெரியும்.
அண்ணா நம்ம பின்னாடி போயிடலாம் அண்ணா, எல்லாருமே பின்னாடி போயிடுங்க.
பின்னாடி போயிட்டு அவங்க உள்ளே வந்துருவாங்க.
தாயக விடுதலைக்காக உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம்.
அந்த கையை யாருன்னு
ஏய் இதுடா சசி.
நோ, கையை மட்டும் ஒன்றும் பண்ணக்கூடாது.
நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், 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 வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூ போராடிய எங்கள் தாத்தா, போராடிய எங்கள் தாத்தா, 76 நாட்கள் உண்ணா விரதம், உயிர் நீத்த போராட்ட தியாகி எங்கள் தாத்தா அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழர், நாம் தமிழர். தமிழ்தாய் வாழ்க. தலைவர் பிரபாகரன் வாழ்க. தமிழ்தாய் வாழ்க. தலைவர் பிரபாகரன் வாழ்க.